குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பேரு எழிலரசன். இவருக்கு ஜூலை அஞ்சாம் தேதி இருபத்தொன்பதாவது பர்த்டே. ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த நாளை கொண்டாட அவருக்கு ஆசை. இதை தெரிஞ்ச நண்பர்கள் கூட்டம் எழிலரசனை ஈசிஆருக்கு லாங் டிரைவ் கூப்பிட்டு போனாங்க. போகிற வழியில் ஆட்டம் போட்டாதானே கிக்கு இருக்கும்னு தீப்பொறி வர அளவுக்கு பட்டாக்கத்திய ரோட்டில் தேய்ச்சிக்கிட்டே அராஜகமும் செஞ்சாங்க. அது மட்டுமா, கார் சேசிங், ரேசிங் எல்லாம் நடந்துச்சு. ரோட்டில் போன மக்களையும் சீண்டுனாங்க. நடு ரோட்டில் காரை நிறுத்தி எழிலரசன் பர்த்டேவை கேக் வெட்டி ஜாம் ஜாம்னு முப்பது பேர் கொண்ட ஒரு கூட்டமே கொண்டாடுச்சு. இந்த வீடியோஸ் சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் ஆச்சு. காணாத்தூர் போலீஸ் கண்ணிலையும் பட்டுச்சு. முப்பது பேர் மேலே மூணு பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள தேடிட்டு இருந்தாங்க. ஈசிஆரில் கொண்டாட்டத்தை முடிச்சுட்டு காரை Saidapet க்கு கொண்டு போச்சு அதே கும்பல். அங்கேயும் அதே அராஜகம் தொடர்ந்துச்சு. Saidapet போலீஸும் வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள தேடிட்டு இருந்தாங்க. எழிலரசன் காரை ட்ராக் செஞ்சு வீட்டை நேற்று கண்டுபிடிச்சாங்க. அவனையும் நண்பர்கள் வினோத், விக்கி, சரவணனையும் கைது செஞ்சாங்க. பர்த்டே கொண்டாட்டம் நடந்த அப்ப நாலு பேரும் கஞ்சா போதையில் இருந்தது போலீஸுக்கு தெரிஞ்சது. கூட இருந்த மற்றவங்களையும் தேடிட்டு இருக்காங்க. அரெஸ்டான எழிலரசனை பார்த்த அப்ப கையில மாவு கட்டு போட்டு இருந்துச்சு. எழில பிடிக்க போகும்போது சுவர் ஏறி தப்பிக்க பார்த்தா அப்பதான் கொஞ்சம் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டான். அதான் இப்படின்னு போலீஸ் சொல்றாங்க.